நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விஜயோடைய GOAT திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 நாள் வசூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படத்துக்கு வந்து 10 நாள் வசூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா 400 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட செலவு பண்ண 400 கோடி பட்ஜெட்டை வந்து 10 நாள்லேயே வந்து The GOAT திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பெற்று தந்தது வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இனிமே வர வருமானம் எல்லாமே வந்து ஏஜிஎஸ் பொழுதுபோக்கு AGS_Entertainment நிறுவனத்துக்கு வந்து லாபத்தில் தாங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. வெங்கட் பிரபுவுடைய அசாத்தியமான இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜாயோடைய அருமையான இசையமைப்பில் உருவான திரைப்படம் தாங்க The GOAT திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஆவரேஜ் முதல் நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டது மூலம் இந்த திரைப்படம் வந்து 400 கோடி மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. Three greatest of all time அப்படி சொல்கிற ஒரு கான்செப்ட் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எல்லா காலத்திலும் சிறந்தவை, எல்லா நேரத்திலும் சிறந்தவை, எல்லா காலத்திலும் பெரியவர், அந்த மாதிரிப்பட்ட கான்செப்டில் அந்த திரைப்படத்தோட கதைத்தளத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் அமீர், மோகன் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து கொடுக்கப்பட்டிருந்தாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து 3 மணி நேரம் வந்து டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து எக்கச்சக்கமான நடிகர் நடிகைகள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடித்தது குறிப்பிடத்தக்கதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரெட்டை வேடங்கள்ல வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. காந்தி, சஞ்சய் மேனன், இளம் ஜீவனாக வந்து SJ Akilan நடிச்சிருக்காங்க. பிரசாந்த் நடிச்சிருக்காங்க, பிரபுதேவா நடிச்சிருக்காங்க, அஜ்மல் அமீர், மோகன், ஜெயராம், வைபவ், யோகி பாபு, பிரேம்கி அமரன், ஸ்னேகா, டாக்டர் ராதிகா, சுனிலேயா டைலா, அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி சௌத்ரி, சுப்பு, VTV Ganesh, Yugendran, Parvathi Nair, Aravind Akash, Ajay Rai, Komal Sharma, Anjaneya Keerthi, Subramanian Gopalakrishnan, Thileepan, India, TV Disha, Sivakarthikeyan, Trisha Krishnan, YG Mahendran RAW, Hanika, Vijayakanth செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மூலம் விஜயகாந்த் வந்து படித்து நடிச்சிருக்காங்க. Manikandan, Rajendra Jadeja, MS Dhoni, Ajinkya Rahane, Archana Kalpathi, Aishwarya Kalpathi ஆகியோர் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் மூலம் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து மும்பை இந்தியன்ஸுக்காக வந்து IPL காயப்பட்டாத கட்சிக்காக வந்து நடிச்சிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட 30 முதல் 40 ஆர்டிஸ்ட் வரைக்கும் வந்து முக்கியமான ஆர்டிஸ்ட் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 30-40 ஆர்டிஸ்ட் இருந்தாலுமே வந்து 3 மணி நேரம் படத்தில் வந்து 2.5 மணி நேரம் வந்து விஜயோட முகந்தாங்க தெரியும், நம்ம சொல்லி ஆகணும். பேலன்ஸ் இருக்கிற 30 மினிட்ஸ் தாங்க பேலன்ஸ் இருக்கிற காமெடி ரோல் நடித்த யோகி பாபா இருக்கட்டும், ஆக்ஷன் ரோல் நடித்த வில்லனாக கேரக்டராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அந்த கான்செப்ட் வந்து கொடுக்கப்பட்டது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. விஜயோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விஜயோட அட்டகாசத்தை தாங்க இந்த திரைப்படம் உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து நடிகர் விஜயோடைய லியோ திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 250 முதல் 300 கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாயிருந்துங்க அந்த திரைப்படம். ஆனால் அந்த திரைப்படம் வந்து 580லேருந்து 600 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா The GOAT திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வசூல் சாதனை வந்து புரியலை தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து 500 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிகிறது வந்து வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. படக்குழுவினர் சார்பில் வந்து 600 கோடி வந்து எட்டுறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் வந்து கம்மின்னு தாங்க சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்தபடியாக வந்து படங்கள் வந்து ரிலீஸுக்கு வந்து எக்கச்சக்கமான படங்கள் வந்து கியூ வரிசையில் இருக்குங்க. The GOAT திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் விஜய் வந்து அவருடைய 69வது திரைப்படத்தோட அப்டேட்டுமே வந்து வெளியாக இருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஹச் வினோத், அனிருத் இசையமைப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனை முடிச்சு விட்டு, இந்த திரைப்படத்தை முடிச்சு விட்டு முழு நேர அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக வந்து நடிகர் விஜய் வந்து கூறியிருக்கார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட போவதாகவும் கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மற்றும் கொள்கை, அவரோட சின்னம் சம்பந்தப்பட்ட இதெல்லாமே வந்து மாபெரும் மாநாட்டின் மூலம் வந்து அவர் வந்து சொல்ல இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் மாநாட்டுக்கான இடம், மாநாட்டுக்கான இதெல்லாம் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க விக்கிரவாண்டியில் வந்து. ஆனால் அதுக்கான பர்மிஷனுக்கு வந்து நாட்கள் வந்து நீட்டிக்கப்படுற மாதிரியும் மலைகள் குறுக்கிடுற காரணத்தினால வந்து அதற்கான டேட் வந்து தற்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணப்படலைன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. முன்னதாக வந்து அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. தற்போதைக்கு அந்த டேட்டுமே வந்து கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. அந்த டேட் வந்து எப்போ ஃபிக்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் அறிவிக்கலை தாங்க சொல்லி ஆகணும். அதாவது பொதுச் செயலாளரான TVK தமிழக வெற்றி கழகத்துடைய புஸ்ஸி ஆனந்த் தாங்க இந்த தகவலை வந்து வெளியிட போவதாக சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அவரோட அரசியல் வாழ்க்கையோட கொள்கை எப்படி இருக்க போகுதுன்னு.